Good evening, praise Lord, welcome to this video. பொதுவாக நம்ம சபைகளில் வந்து சினிமா பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நான் தனியாக தான் இருக்கேன். நான் சீரியல் சினிமாலாம் பார்க்குறவ. அதுலேருந்து நான் கற்றுக்கொள்ள விட்டால் எனக்கு நிறைய காரியங்கள் தெரிஞ்சிருக்காது. அதில் முக்கியமாக நான் ஷேர் பண்ண வேண்டி விரும்புகிறது என்னென்னா வந்து ஆயர்கள் ஆயர்கள் எப்படியெல்லாம் மாட்டிக்கிறாங்க, அவங்கள அறியாமலே வந்து they get guilt. அது வந்து ஒரு போலீஸ் சினிமா இருக்குது, குற்றம் இருபத்தி மூன்று அப்படின்ட்டு இருக்குது. அதில் வந்து பயங்கரமான மெடிக்கல் க்ரைம் அவங்க பிளான் பண்ணி ரூபா வச்சு குழந்தை இல்லாத பெண்கள் அவங்களுக்கு ஏதோ அது மாதிரி செயற்கை கருத்தரிப்பு மையங்களில் போய்ட்டு அது மாதிரி செய்கிறாங்க. அதில் ஒரு ஒரு லேடி என்ன பண்ணியிருக்கு, ஒரு ஆயர்கிட்ட போய் அதை கன்ஃபஸ் பண்ணிடுச்சு, இந்த மாதிரி நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு. அதை அந்த ஜனங்க ஃபாலோ பண்ணி வந்து அந்த ஆயரை ஷூட் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு அதை பார்த்து பயந்து ஓட ஓடும்போது அவளையும் ஷூட் பண்ணிட்டாங்க. இதை வந்து தென்றல் அப்படின்னு ஒரு கேர்ள் பார்த்துடுச்சு எப்படியோ பார்த்துட்டு, ஆனால் அது எப்படியோ திரும்பி போயிடுச்சு. அது வேறு காரியமாக அங்கே வந்த கண்ணில் அந்த சீன் பட்டுடுச்சு. அதுமாரி அவளுக்கும் இப்போ ஆபத்தாக இருக்குது. அது அதைட்டு அந்த போலீஸ் க்ரைம் ஸ்டோரி, அந்த ஆயர் வந்து without anything on his part our he gets killed. அது ஒன்று. இன்னொரு இன்னொரு சினிமா கூட நான் பார்த்துருக்கேன். அதில் ஒரு கேரளா ஆக்டர் தான், அவரும் போய் கன்ஃபஸ் பண்ணுவார். ரெகுலராக போய் கன்ஃபஸ் பண்ணிடுவார் பண்ணுறாரு, இது நான் இந்த கொலையை பண்ணிட்டேன், நிறைய கொலைகளை போயிட்டு ஆயர்கிட்ட கன்ஃபஸ் பண்ணுறாரு. அது போல் இன்னொரு சினிமா. அது போல் நான் பார்க்குற பார்க்குற வரைக்கும் அதாவது நிறைய ஆயர்கள் வந்து வரவங்களை எல்லாம் நம்புகிறாங்க.
நான் வந்து ஒரு சரியான தரிசனத்தில் இல்லைன்னா எங்களுடைய எங்களுடைய ஆயரே என்ன பண்ணியிருப்பார், என்னை வந்து போய் அந்த ஏதோ பெண்கள் ஊழியம் அது மாதிரி என்னை அனுப்பிச்சிருப்பார். அவர் ஏதோ என்னை என்கிட்ட சொல்ல வந்தார், ஆனால் நான் அதெல்லாம் காதுலேயே வாங்கிக்கல. அதுமாரி நிறைய பேருக்கு அதை வரவங்கெல்லாம் ஏதோ உண்மையானவங்க, கர்த்தரை தேடி வராங்க அப்படின்னு நம்பிடுறாங்க. ஸோ பைபிளில் வந்து நடுவில் இருக்கக்கூடிய வசனம் என்னென்னா, அந்த நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதிருங்கள், அதுதான். இதை நான் வந்து எங்களோட கோயம்புத்தூர் சபையில் நான் கற்றுக்கொண்டது. இது வந்து என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. நம்முடைய தாயாரோ இல்லை சொந்தக்காரங்களோ யாரையுமே வந்து நான் நம்புறதே இல்லை. அதுதான் உண்மை. அதுக்கு காரணம் அந்த வசனம்தான். அதில் வந்து இந்த ஆயர்களும் அது மாதிரி சில பேர் அது மாதிரிலாம் வந்து எல்லாரையும் நம்பி இந்த ஊழியத்துக்கு போங்க அந்த ஊழியத்துக்கு போங்க அப்படின்னு நம்மளே அனுப்பிச்சிடுவாங்க போல இருக்குது. அல்லது குஜராத்தில் மிஷினரி ஒர்க் இருக்குது அங்கே போங்க அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு பார்க்குறாங்க. நான் தெளிவாக எழுதி கொடுத்துட்டேன், என்னுடைய வீடு தான் என்னுடைய ஒன்லி மிஷினரி பணித்தளம். எ என்னுடைய வீடு வீட்டாரே வந்து நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தருக்கு நான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவங்க ஏதோ எழுதி கேட்டிருந்தாங்க, நான் அதை எழுதி கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து அந்த வசனத்தின் மூலம் தான் நான் என் லைஃப்பில் வந்து நிறைய காரியங்களை தப்பிச்சிருக்கேன். என் சாட்சியாக நான் பதிவு சொல்ல விரும்புகிறேன்.